வணக்கம். இந்தியா indus river ஒப்பந்தத்தில் இருந்து விலகிய பிறகு பாகிஸ்தான் 4 முறை இந்தியாவிற்கு கடிதங்கள் எழுதியுள்ளது. அந்த ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கோரியும் இந்தியாவின் முடிவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரியும் பாகிஸ்தான் அந்த கடிதங்களை எழுதியுள்ளது. இந்தியாவின் முடிவு பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதை தெளிவாக்குவதற்கு இதைவிட பெரிய ஆதாரம் எதுவும் தேவையில்லை. 4 கடிதங்கள் எழுதியுள்ளது. அதில் 4இலும் இந்தியாவின் முடிவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரியுள்ளது. பாகிஸ்தான் பெரிய நெருக்கடியில் உள்ளதென்பது தெளிவாகிறது. ஆனால் இந்தியா இதுவரை அந்த விஷயத்தில் எந்த முடிவையும் மாற்றவில்லை. இந்தியா தமது முடிவில் இருந்து பின்வாங்குவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. நடக்கவே நடக்காது என்று நாம் சொல்லவில்லை, ஆனால் வாய்ப்பு மிகவும் குறைவாகவே தென்படுகிறது. அதற்கான காரணம், இப்போது இந்தியா ஒரு புதிய முடிவை எடுத்துள்ளது. indus நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து இந்தியா விலகியதால் இப்போது இந்தியாவுக்கு பாகிஸ்தானுடன் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை. அதாவது இந்தியா என்ன செய்கிறது என்பதை பாகிஸ்தானுக்கு தெரிவிக்க வேண்டியதில்லை அல்லது பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியமில்லை. இந்தியாவுக்கு எந்த தேவையும் இல்லை. இந்தியாவில் பாயும் நதிகளின் விஷயத்தில் இந்தியா தமக்கு தோன்றியபடி செய்யலாம். அதுதான் தற்போதைய நிலைமையாகும். இப்போது சில தகவல்களின் அடிப்படையில் இந்தியா சில கால்வாய்களை கட்ட திட்டமிட்டுள்ளது. அதாவது இந்தியாவிலிருந்து உற்பத்தியாகி இந்திய மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தானுக்குள் பாய்ந்து வந்த நீரை இப்போது நமது தலைநகர் டெல்லி வரை கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக கால்வாய்கள் கட்டவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கால்வாய்கள் கட்டி அதன் மூலம் நீரை டெல்லி மற்றும் ராஜஸ்தானுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக பியாஸ் நதியில் உள்ள நீரை ராஜஸ்தானின் கங்கா நகருக்கு கொண்டு செல்ல ஒரு கால்வாய் கட்டப்படும் என்று தகவல்கள் கூறுகின்றன. ராஜஸ்தான் என்பது பாலைவனம் அதிக அளவில் உள்ள ஒரு மாநிலம் என்பது தெரியும். நீர் பற்றாக்குறை உள்ள மாநிலமாகும். அங்கு கால்வாய் மூலம் நீர் கொண்டு செல்ல ஒரு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பியாஸ் நதி என்பது சிந்து நதிக்கு நீர் வழங்கும் உபநதிகளில் ஒன்றாகும். அந்த பியாஸ் நதியில் உள்ள நீரை ராஜஸ்தானுக்கு கொண்டு செல்ல இந்தியா முடிவு செய்துள்ளது. இப்போது 130 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு கால்வாய் அதற்காக கட்டப்படும். முதல் கட்டமாக ராஜஸ்தானின் ஸ்ரீ கங்கா நகருக்கு நீர் கொண்டு செல்லப்படும். அந்த கால்வாய் கட்டுவதற்கு அதிகமாக கால அவகாசம் தேவைப்படும். மத்திய அரசு 3 வருட கால அவகாசம் அந்த கால்வாயை கட்டி முடிப்பதற்கு நிர்ணயித்துள்ளது. ஆனால் 2 வருடத்திற்குள் அதை முடிக்க முடியும் என்று மத்திய அரசுடன் தொடர்புடைய வட்டாரங்கள் தெளிவுபடுத்தியுள்ளன. இந்த திட்டம் பாகிஸ்தானுக்கு பெரிய பின்னடைவு என்பதை தாண்டி இந்தியாவுக்கு மிகவும் நன்மை பயக்கும் ஒரு திட்டமுமாகும். இதுபோன்ற கால்வாய்களை கட்டி நீரில்லாத பகுதிகளுக்கு நமது நாட்டின் நதிகளில் உள்ள நீரை கொண்டு செல்வதன் மூலம் நீர் பற்றாக்குறைக்கு ஒரு பெரிய அளவில் தீர்வு காண இந்தியாவால் முடியும். அதே நேரம் பாகிஸ்தானில் பெரிய நெருக்கடி உருவாகும். இரண்டாம் கட்டமாக அந்த நீரை யமுனா நதிக்கு கொண்டு சேர்க்க திட்டமிடுகிறது இந்தியா. அதற்காக 70 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு கால்வாய் கட்டப்படும்.
நீர் யமுனா நதியில் சேர்ந்தவுடன் டெல்லி, பஞ்சாப், ஹரியானா ஆகிய மாநிலங்களுக்கு பியாஸ் நதியில் உள்ள நீர் பாயும் என்பது சிறப்பாகும். இந்த பியாஸ் நதி பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அது ஹிமாச்சல் பிரதேசத்தில் உற்பத்தியாகும் ஒரு நதியாகும். ஹிமாச்சல் பிரதேசத்தில் உற்பத்தியாகும் இந்த நதி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் வழியாக பாய்கிறது. சுமார் 470 கிலோமீட்டர் வரை பாய்கிறது. இந்த நதி பஞ்சாப் வழியாகவும் பாய்கிறது. பஞ்சாபில் வரும் இந்த நதி சட்லஜ் நதியுடன் இணைகிறது. பின்னர் சட்லஜ் நதி பாய்ச்சலை தொடர்கிறது. அந்த சட்லஜ் நதி பின்னர் செனாப் நதியுடன் இணைகிறது. செனாப் நதி இணைந்த பிறகு இந்த அமைப்பு முழுமையாக சிந்து நதியுடன் இணைகிறது. அப்படி ஆகும்போது சிந்து நதிக்கு மிக அதிக நீர் வழங்கும் நதிகளில் ஒன்றாகும் சட்லஜ் நதி. indus ரிவர் அமைப்பில் 20 முதல் 25% வரை நீர் வழங்கும் நதியாகும் இது. இந்த நதியின் முக்கியமான உபநதி அல்லது அதனுடன் இணையும் நதிகளில் ஒன்றுதான் பியாஸ் நதி. எனவே பியாஸ் நதியின் நீரை கால்வாய்கள் மூலம் இந்தியாவின் டெல்லி, ராஜஸ்தான் போன்ற பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் போது அது சிந்து நதியின் நீரளவை வெகுவாக குறைத்துவிடும். இந்தியாவின் பல பகுதிகளில் உள்ள நீர் பற்றாக்குறையை தீர்க்க இந்த கால்வாய் கட்டுமானத்தின் மூலம் சாத்தியப்படும். பகல்கம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா எடுத்த மிகவும் கடுமையான முடிவுகளில் ஒன்று சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்ததாகும். அந்த முடிவு பாகிஸ்தானில் கடுமையான வறட்சியையும் பெரிய நீர் பற்றாக்குறையையும் உருவாக்கும், பெரிய நெருக்கடி உருவாகும், அவர்களின் விவசாயத்தை பாதிக்கும், குடிநீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். அதே நேரம் இந்தியாவில் கால்வாய்கள் கட்டி இப்படி பாயும் நீரை நீரில்லாத பகுதிகளுக்கு கொண்டு செல்வதன் மூலம் நமது நாட்டில் நீர் பற்றாக்குறைக்கு தீர்வு காண முடியும். என்னவானாலும் இந்தியாவின் கடுமையான இந்த முடிவால் மிகப்பெரிய நெருக்கடியில் உள்ளது பாகிஸ்தான். அதே நேரம் தந்திரோபாயமாக கால்வாய்களை கட்டி நீரை அதிகம் தேவைப்படும் பகுதிகளுக்கு கொண்டு செல்லும் முடிவுடன் முன்னேறுகிறது இந்தியா. ஜெய்ஹிந்த்.